இன்னைக்கு காலையில் நாம் தமிழர் தம்பி, நமக்கு வேண்டிய தம்பி தான் வந்தான். நான் அப்படி மேலே பார்க்க ஒரு தென்னை மரத்தையே பார்த்துக்கிட்டு இருந்தேன். ஏன்னா ஒரு இளநீ சாப்பிடணும்னு ஆசைன்னு வைங்களேன். அப்போது இளநீ சாப்பிடுவதற்காக கட்டை மரங்கள் நிற்கி, நான் பெரிய மரத்தை பார்த்ததுக்கு என்ன காரணம்னா, எவ்வளோ பெரிய மரமாக நிற்கி இளநீ எவ்வளோ உயரமாக இருக்குது, இதில் காய் இவ்வளோ தானே நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னு நினச்சிக்கிட்டு இப்படி பார்த்துக்கிட்டு இருந்தோம்னா அவன் நாம் தமிழர் தம்பி வந்தான். என்னன்னாச்சு நீங்கள் இளநிக்காக வேண்டி இப்படி பார்த்துக்கிட்டு நிற்கியா? ஏய், மரம் ஏறதா இருந்தால் அந்த கட்டை மரத்தில் ஏறி விடுங்க, எல்லாம் கம்பு இருக்குது, தள்ளி விடு. அண்ணாச்சி கம்பை தள்ளி கம்பை வச்சு தள்ளி தான் இளநீ பிடிங்கிட்டு இருக்கேன், நீ மேலே ஏறதுக்கு ஆசைப்படாத, மரம் பெரிய மரம்பா வழுக்கிருண்டா அப்படின்னு. நான் ஏறாத மரமா? அட போங்க அண்ணே, நீங்கள் ஒரு ஆள், நீங்கள் பூரா அந்த இதுதான் குசும்பு பிடிச்ச ஆள். நான் எனக்கிட்ட குசும்பும் கிடையாது, வம்பும் கிடையாது, தும்பும் கிடையாதப்பா, நீ ஏன்ப்பா இப்படி சொல்லுத? வேண்டாம், நான் இளநீ கேட்டேனாப்பா, நான் நம்ம கம்பு வச்சே பறிச்சுக்கலாம்ப்பா, உனக்கு வேணுமாண்ணே? எனக்கு ஆயிரம் மரம் வச்சுருக்கேன். உண்மையிலே அவன் ஆயிரம் மரம் வச்சுருக்கான். ஆயிரம் மரமுமே சர்வசாதாரணமாக வச்சுருப்பான். நம்மகிட்ட அம்புடு மரம் இல்லை. அதனால் தம்பி பெரிய மரத்தில் ஏற முடியாதம்மா, இது வந்து நூறாண்டு கால மரமாக மரம், இதிலெல்லாம் ஏறிக்கிட முடியாதுப்பா, வலுவை வேற செய்யும், அதில் விழுத விளைஞ்ச கா நெத்தை எடுத்து முளைக்க வைக்கிறது, இல்லைன்னா கறிக்கு பயன்படுத்துறது தான் வேலையாக இருந்துகிட்டு இருக்கு. நீ இளநிக்கு போய் ஏன்னாச்சு நூறாண்டு கால மரத்தில் இளநீ சாப்பிட்டல அது எப்படி இருக்கும் தெரியுமா, நான் ஏறி காட்டுறேன் அப்படிங்க. நம்ம சொன்னா கேட்க மாட்டானே. நான் தமிழர் தம்பி நம்ம சொல்லி என்ன கேட்பான், கேட்க மாட்டான். நம்மளை கடுமையாக கடிதடையாக திட்டும். அது மட்டும் இல்லை, அண்ணன் வேற இப்போ ஒரு உத்தரவு போட்டு விட்டாரு. ஏடா என்ன ஆனாலும் சரி ஏன் படம் போட்டிருக்கான்னு சொல்லி நீங்கள் எவன் காணொலியும் பார்த்துக்கூடாதுங்க. ஆமாம், பார்த்துட்டே பார்த்துடாதீங்க. பார்த்துட்டீங்கன்னா அவன் வளர்ந்துருவான். பத்தாயிரரூவா, நூறாயிரரூவா, ஆயிரம் ஆயிரம், லட்சமாயிரரூவா வளர்ந்துருவான். அதனால பார்த்துக்கூடாதீங்க. இப்படி சொன்ன உடனே நாம் போட்டிருக்க காணொலிகளை தம்பிகள் பார்க்க மறுத்துட்டாங்க. பார்க்கவே இல்லை. நம்ம என்ன காணொலி அண்ணனை பற்றி போட்டாலும், அண்ணன் யாரு, காணாச்சிமா, காணாச்சிமான போட்டாலும் இவங்க பார்க்கறது இல்லை அப்படிங்கிற முடிவுக்கு வந்துட்டாங்க. அது தெரியுது. இருந்தாலும் நம்ம இப்போ நாம் தமிழர் தம்பி செய்த சேட்டையை நம்ம சொல்லணும்ல. தம்பி மேலே ஏறுதேன்ட்டு ஏறுதான், கீழே தூரு, இந்த பெரிய அளவில் தூரு ஏறுனான். ஒரு எட்டு எடுத்தான், ரெண்டாவது எட்டு எடுத்து வச்சான், வலுவிச்சு. அந்த அண்ணாச்சி நீங்கள் சொன்ன மாதிரி கொஞ்சம் வலுவத்தான் செய்யும் போல, இருந்தாலும் ஒரு எட்டுன்னு மேலே போயிட்டோன்னு வைங்க போயிடலாம். எப்போ நீ போய்க்கிட முடியாதப்பா, இறங்குப்பா அப்படின்னு. இல்லை கொஞ்சம் தாங்கி விட்டியெல்லாம் நான் ஏறிடுவேன். ஏடா எட்டு மட்டும்தானடா தாங்க முடியும், எட்டாவதுக்கு நான் என்னடா செய்வேன் அப்படின்னு. அந்தால அவன் சொன்னான், இல்லை அண்ணாச்சி நீங்கள் எட்டு மட்டும் தாங்கினேன்னா நான் எட்டி போயிடுவேன் அப்படின்னா. அடா சண்டால போகிற வாயிலா, உங்கள் கட்சி தான் கூட்டணிக்கே போவாதடா, கூட்டணி இல்லாமல் நீ உன் கட்சியை அங்கீகாரம் பெற முடியாத, நீ தான் பிறகு என்னத்துக்குடா என்ன போய் கூட்டணிக்கு சேர்க்க மரம் ஏறுறதுக்கு அப்படின்னு கேட்டேன். ஏன் இளநீ உங்களுக்கு தானே வேணும்? ஏன் இளநீ நான் உன்னை பறிக்க சொல்லலையப்பா, கீழே இறங்கப்பா அப்படின்னா அவன் மொத படியில் மொத மொத எட்டுல நின்றுக்கிட்டு என்ன புண்ணாக்குதான். அதனால கொஞ்சம் குண்டியை தாங்கி விடுங்க அப்படிங்க. நான் என்னடா செய்ய அப்படின்ட்டு அடா கர்மமே அப்படின்ட்டு அந்தால ஒரு நீள கம்பு இருந்தது. அந்த கம்பை தூக்கி அந்த மரத்தில் சாத்தி வச்சுக்கிட்டு இந்த இந்த கம்பில் அங்கங்கே மிதி இருக்குது, அந்த மிதியில் மிதிச்சு இன்னும் போனேன்னா கிட்டத்தட்ட பத்து பன்னிரெண்டு அடி வரைக்கும் மேலே போயிடலாம், அதுக்கு மேலே ஏற முடியுதான்னு பாருங்க. இது கூட்டணி இல்லா அப்படின்னா, அடா கர்மமே இதுதான்டா உங்கள் கூட்டணி, நீங்கள் இதை செய்யவே மாட்டிய, ஒரு நாளும் செய்ய மாட்டிய. அது காணா சீமானுக்கு ஒரு நாள் அந்த அறிவு எட்டாது. அவனுக்கு திரள் நிதி தான் தேவை, சாகும் வேற திரள் நிதி வந்து குமிதா. ஆமாம், நம்ம குடும்பத்தை சேஃபாக கொண்டு சேர்க்கமா அப்படிங்கிறது தான் காணா சீமானுக்கு எண்ணம் விருப்பம் எல்லாம் இருக்குப்பா. இதில் நம்ம என்னப்பா செய்ய முடியும், நீ மிதிச்சு யாரு அப்படின்னு. அந்த அளவு சரி எப்படியோ ஒத்துக்கிட்டான். சீமா தம்பியாக இருந்தாலும் அந்த கூட்டணிக்கு ஒத்துக்கிட்டான். கம்பில் மிதித்து யாருன்னா பத்து பன்னிரெண்டு அடிக்கு மேலே போயிட்டான். அதுக்கு மேலே எட்டு எடுத்து வச்சான், வழுவுது. தம்பி அது பத்திரம், அது பத்திரம், எது பத்திரம்னேன்னா எடா சாட்டை சொன்னாம்ல, உள்ள தூக்கி போட்டோடனே எனக்கு அது வலி இது வலின்னு சொன்னாம்ல, எதுலேயே வலிக்குன்னாம்ல, ம் அது பத்திரம்டா, ஆமாம் போயிடாது, இப்போ தான் கல்யாணம் வேற முடிச்சிருக்க தம்பி, நீ கீழே இறங்கியிருப்பா, கம்பு வைக்க அந்த கம்பு வழியே கீழே இறங்கியிருப்பா அப்படின்னு. இல்லை நான் மேலே ஏறிடுவேன் இன்னும். ஆமாம், கூட ஒரு எட்டு மல்லாக்க மல்லு கட்டி எடுத்து வச்சான்னு வச்சுக்கிடுங்களேன். கதை நீண்டுக்கிட்டே போகுதா? நீளமான கதை இல்லை, அண்ணன் காணா சீமானுக்கு உகந்த கதையாக இருக்கா இல்லையான்னு மட்டும் பாருங்கள். அந்தால கூட ஒரு எட்டு எடுத்து வச்சு இந்தால மரத்தை அணைச்சி பிடிச்சி இப்படி மல்லு கட்டி கூட ஒரு எட்டு எடுத்து வச்சான். ஆமாம், நான் கம்பை ஏற்கனவே அது வச்சோம்னா அவன் குண்டி எதுவும் குத்திடக்கூடாதுன்னு கம்பை வேற தூர எடுத்துகிட்டு எடுத்துக்கிட வாப்பான்னு எடுத்துடுங்கன்ட்டான். எடுத்துருங்க, அதெல்லாம் அது அது ஆகாது, எடுத்துருங்க அப்படின்ட்டான். எடுத்துட்டு மேலேருந்து கீழே வேற வழுவிட்டான். சின்னம் போச்சு, என்ன செய்ய முடியும்? சின்னம் போச்சு, டேமேஜ் ஆகிட்டு போச்சுன்னா அந்த என்ன டேமேஜ் தான். ஆமாம், வேற ஒன்றும் இல்லை, டேமேஜ் ஆகி போச்சுன்னு வச்சுக்கிடுங்களேன். அதுக்கு ஒரு அண்ணாச்சி நீங்கள் சொன்னீங்களே நான் கேட்க மாட்டேன்ட்டேன்னு ஓன்னு அழுவேன். சரி உங்களுக்கு தெரிஞ்ச பச்சிலையை வச்சு கொஞ்சம் கெட்டி விடுங்கன்னா, ஏன் அதை தொட முடியுமாப்பா, நான் பச்சிலை வேணா கசக்கி தாரேன், நீ வேணா அதை அதில் ஊற்றிக்க ம் அப்படின்னு. சரி என்னாச்சுன்னா அப்புறம் எப்படியோ வைத்தியம் நடந்துச்சுன்னு வைங்களேன். அதை பூ போட்டு நீளமாக அது பண்ணால் ஒரு இன்னும் ஒரு வாரத்துக்கு இழுக்கும், புண்ணு ஆறுறதுக்குன்னு ஒரு வாரம் ஆயிரும்ல. அப்புறம் அது அப்படி இருக்கட்டுன்னு வைங்களேன். இப்போது நம்ம அண்ணன் காணா சீமா என்ன பேசியிருக்காருன்னு பார்க்கணும்ல.
கொண்டு வராரு மகனை சொல்லிட்டு போடா, அவன் சொல்லிட்டு போட்டோம், உனக்கு என்ன? இப்ப நான் என் மனைவியை கட்டாயம் பண்ணுவேன். தென் சென்னையில அம்மாவுக்கு அருகில் இருக்க வேளச்சேரி, சோழிங்கநல்லூர் இந்த பகுதியிலேயாவது போய் நீ அம்மாவுக்கு ஆதரவா வேலை செய்யுங்க அப்படின்னு நான் சொல்றேன். அப்படி நீங்களும் சொல்லுங்க. அங்க வந்து வாரிசு அரசியல் மனைவியை கொண்டு வராரு மகனை சொல்லிட்டு போடா, அவன் சொல்லிட்டு போட்டோம்.
அண்ணன் சொல்லுதாரு பாருங்க, காணா சீமான் என்ன சொல்லுதாரு, அதாவது அந்தந்த பகுதியில் அம்மாவோட கலந்துக்கிட்டு அப்படியே போய்கிட்டு இருக்கணும். நம்ம இதை வந்து ஏடா நீ கூட்டு இது வந்து எது வாரிசு அரசியல் நினச்சேன்னா போ போயிரு. என் பொண்டாட்டியை கொண்டு வர்றது வாரிசு அரசியலாடா, அது கயல்விழி காளிமுத்துடா. எது கயல்விழி காளிமுத்துடா அப்படிங்கிறாரு அண்ணன். தென் சென்னையில் வழக்கறிஞர் இவர்களெல்லாம் தொடர்பு கொள்ளுங்க. வழக்கறிஞரா தேர்தல் காலத்தில் ஏதாவது ஒரு பிரச்சனைன்னா பிரச்சனைன்னா தொடர்பு கொள்ளணும்ல. என்ன பிரச்சனை வந்தாலும் ஒரு வழக்கறிஞர் நிச்சயமாக தேவைப்படும். அதனால தொடர்பு கொள்ளுங்க. ஆமாம், ஏதாவது இப்போ போஸ்டரை ஒட்டுவாங்க, அதெல்லாம் சோறில் எழுதியிருப்பாங்க, ஏதாவது ஒரு பிரச்சனை வந்துடும். அல்லைன்னா வம்புக்கு ஏதாவது பேசியிருப்பாங்க, ஏதாவது பிரச்சனை வந்துடும். வம்பு தும்பு சகஜம் தானே அது. தேர்தல் கால சகஜங்களில் ஏதாவது ஒன்று வந்துடும். அப்போ ஆலோசனை பெறணும், அவங்களுக்கு உதவணும், ஒரு வழக்கறிஞர் தேவை. அப்போ தென் சென்னை பொறுப்பாளராக ஒரு வழக்கறிஞரை அண்ணன் ஒரு ரெண்டு மூணு வழக்கறிஞரை நியமிச்சிருக்கார். எல்லா பக்கமும் வழக்கறிஞரை நியமிச்சிருக்கார். தென் சென்னைக்கு கயல்விழி காளிமுத்தையும் நியமிச்சிருக்கார். அவங்களுடைய ஃபோன் நம்பரை போடலை. ஏன் போடலை? கட்சிக்காரன் அவ்வளோ பேருக்கும் அவங்களுடைய நம்பர் தெரியும்னு போடலையா? இல்லை அவங்களுடைய நம்பர் வேண்டாம், பேரை இப்படி தான் கொஞ்சம் கொஞ்சமாக இணைச்சி நான் மேலே மேலே கொண்டு வருவேன் அப்படின்னு சொல்லுதாரா? அண்ணன் சொல்லும் போதே சொல்லுதார்ல, நீ எப்படி வேணாலும் எடுத்துக்க போ, நீ தான் வாரிசு அரசியல்னு சொன்னா போ, எனக்கு என்ன போ, நீ வாரிசு அரசியல் அப்படிங்கிறதுக்கு எதிராகத்தானே பேசின. ஏ வெறுமுட்டி தம்பிகள் எத்தனை பேர்கிட்ட நான் திரும்ப திரும்ப கேட்கேன். முதல்ல சொல்லுதம் இல்லை, நீ தான் இப்போ உனக்கு எவ்வளோ தாங்கி விட்டாலும் நீ கேட்க மாட்டேங்கிய, உன்னை குண்டியை தாங்கி தாங்கி விட்டாலும் தான் நீ கேட்க மாட்டேங்கிய. ஏறி அதில் வழுவி கஷ்டப்பட்ட பிறகு தானே உனக்கு அந்த அறிவு எட்டுது. ம் ஏய் திரும்ப இவன் இதே இடத்துக்கு தான் வந்து நிற்க போகிறான். சீமான் காணா சீமான் காணா சீமாங்கிறத ரொம்ப மாற்றவே முடியாது. ஏன்னா இப்போ திரும்பவும் விஜயலட்சுமி வந்து நிற்கி அது வேற எள்ளும் கொள்ளுமா பொரிஞ்சுக்கிட்டு நிக்கி இவன் நிலைமை என்ன ஆக போதும், இன்னும் களிதான் திங்க போகிறானோ சீமான். அதுக்கு வாய்ப்புகள் அதிகம்பா. போலீஸ் ஸ்டேஷன்லாம் போய் அந்த அம்மா வெறுமனே ரிட்டனாக க எழுதி கொடுத்துட்டு வரதெல்லாம் இன்னும் செல்லாது. ஏன்னா அவங்க நூற்றி அறுபத்தி நாலு செக்ஷன் பிரிவின்படி வந்து கோர்ட்டில் ஆஜராகி வாக்குமூலம் கொடுத்துட்டாங்க. இன்னும் அவங்க வந்து கோர்ட்டில் போய் நான் வாபஸ் வாங்குறேன்னு சொல்லி அதில் நிறைய பிரச்சனைகள் இருக்குது. அந்த சட்ட நுணுக்கம் உங்கள் வக்கீல்களுக்கும் தெரியாது. ஏன்னா கயல்விழி அக்கா இருக்காங்கல்ல, அவங்க இருக்கும்போது எந்த வழக்கறிஞர்களும் அதை பற்றிய விவரங்களும் உங்களுக்கு சொல்ல மாட்டாங்க. நீங்கள் கண்மூடியே போங்க அப்படிங்கிறது அவங்களுடைய எண்ணம். இப்போ நம்ம எத்தனை முறை சொன்னாலும் அண்ணன் சீமான் இந்த வேலையை தான் செய்ய போகிறான். வாரிசு அரசியல் நீ நம்மளே பேசுவான். ஏ கலைஞருடைய புள்ள ஸ்டாலினுக்கு அது தூக்கி பிடிச்ச, அடுத்தால உதயநிதிக்கு தூக்கி பிடிக்க, அடுத்தால இன்ப நிதிக்கு தூக்கி பிடிப்ப அப்படின்னு நம்மளை தொடர்ச்சியாக நம்மளை வசை மாறி பொழிவாங்க. நம்மளன்னா நம்மளை மாதிரியான ஆட்களை பூராத்தையும் அப்படி வசை மாறி பொழிய பொழிந்து கொண்டிருப்பார்கள். நாம் யாரையும் தூக்கி பிடிக்கவும் இல்லை, நம்ம அதுக்காக நடுநிலையும் இல்லை. நம்ம நடுநிலைமையெல்லாம் இல்லை. நடுநிலை என்பவர்கள் வந்து பொய். அவர்கள் நடுநிலை என்று சாதிப்பவர்கள் இன்று ஒருவரை திட்டுவார்கள், பணம் வாங்கி கொண்டு நாளை ஒருவரை திட்டுவார்கள். இதுதான் நடுநிலையுடைய லட்சணம். ஒரு கருத்தியலால் ஒரு பக்கமாக இருந்து இன்னொருவருடைய கருத்தியல் தவறு என்று வாதிடுவது தான் அவ அவங்க தான் ஒரு நேரான பாதையில் இருக்காங்கன்னு அர்த்தமே தவிர நடுநிலை என்பது உண்மையிலே அது இல்லை. அந்த மாதிரியான நிலையெல்லாம் இருப்பதற்கான வாய்ப்பு இல்லை. இப்போ நம்ம அதுக்கு வாதாட வரல. அன்னை சீமா திரும்ப திரும்ப நம்மகிட்ட சொல்லி வந்த பிரச்சனை என்ன? வாரிசு அரசியல் அங்கே குமிஞ்சு கிடக்கு, குடும்ப அரசியல், குடும்ப அரசியல், திமுக நாளை குடும்ப அரசியல் அப்படின்னா இப்போ அவன் குடும்பத்தை பூராத்தையும் உள்ளே கொண்டாந்து வச்சிருக்கானே, நீ என்ன செய்ய போற? வலைதளங்கள்லாம் கேட்க ஒரு மூளை கைத்துக்குமா பஞ்சம் அப்படிங்காங்க. நாம் அப்படி கேட்க மாட்டோம். தம்பிகள் வந்து பட்டாதான் திருந்துவியங்கிறது எனக்கு தெரியும். நான் இதுதான் முதல்ல கதை அஞ்சு நிமிஷமா அதை கதையாக சொன்னேன், உண்மையை தானே சொன்னேன், நடந்ததை அப்படியே சொல்லுதேன். ஏய் சொன்னா கேட்க மாட்டேங்கிடா, சொன்னா கேளுங்க, திருந்துங்கப்பா. அண்ணன் காணா சீமா இப்படித்தான் இருக்கான். அவன் ஆதாய சுதாடி, அவன் என்ன செய்யணும் எப்படி செய்யணுங்கிறதுல அவன் கரெக்டாக இருக்கான். திரள்நிதி கொடுக்கறதுக்கு உறவுகள் இருக்கு, கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. அதனால அவன் வாங்கி வாங்கி வாயில போட்டுக்கிட்டே இருப்பான். அவனுக்கு என்ன பிரச்சனைங்க? உனக்கு தான் அதில் பிரச்சனை இருக்கு. ஆமாம், நீ திரள்நிதி கொடுத்து கொடுத்து நீ தேஞ்சு போவ, தேஞ்சு போவ, காஞ்சி போவ, ஓஞ்சி போவ. உனக்கான விடியல் விடியல் எங்கிருந்து வருதுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு நாளும் விடியலை கண்டு தரமாட்டான் அண்ணன் சீமான். காணா சீமானால் ஒரு நாளும் உனக்கான விடியலை கண்டு தர முடியாது. சிலர் பேசுனா என்னடா தனியாக கிடந்து புலம்பிக்கிட்டு இருக்கேன்ட்டு.
இப்போ தனியாக புலம்பிக்கிட்டு இருந்தால் கூட என்னுடைய தனியாத தாகம், தம்பிகள் கெட்டு போகக்கூடாது, அண்ணன் கூட சேர்ந்து சேர்ந்து கைத்தட்டி தட்டி வெறுமுட்டியாக போய்கிட்டே இருக்கக்கூடாது. அரசியல் பாதையில் தெளிவான யார் வேண்டும் இப்போது, யார் வேண்டாதது இப்போது அப்படிங்கிறத தெ தெரிஞ்சு போங்க. அப்படிங்கிறதுக்கு தான் நம்ம திரும்ப திரும்ப தனியாக நின்னாலும் கைத்தட்டியே தம்பிங்க வா, அது பாதை இல்லை. ஏன்னா தனியாக நின்று தாண்டா கூப்பிடுறது, நீ கூட்டமாக போகிற ஆ வச்சுக்க, நீ வெறுமுட்டி தனமாக கூட்டமாக போயிட்டு இருக்கப்பா, நான் தனியாக நின்று தான் கத்துதேன். இல்லை என்ன தனியாக இருந்து புலம்புதியேன்னு சொல்லுதான் பாரு, அவ்வளோ பேருக்கும் சேர்த்து தான் சொல்லுதேன், நான் தனியாக நின்று தான் கட்டுதேன், நீ கூட்டமாக போகிறல்ல அந்த பாதை இல்லைடா. ஏ அது வந்து அடிவாரத்தை நீ மலை உச்சியில் ஏறி கீழே விழுத இடம்டா அது, ஆ இந்த பாதையை போடா சுற்றி போடா இலக்கை அடையலாம் அப்படின்ட்டு நான் ஒரு பாதையை சொன்னேன்னு வச்சுக்கேன், கூப்பிட்டு சொல்லுதேன்னு வை, இடம் போடா மயிறு நீ தனியாக நின்று கத்துத அப்படின்னு சொல்லி நீ பாட்டுக்கு ஏறி கீழே விழுந்தேனா அந்த தம்பிட்ட நான் சொன்னேன் கேட்டேயாப்பா மரம் ஏறாதன்னு கேட்க மாட்டேன்ட்டான். இளநீ இந்த கட்ட மரத்தில் பறிச்சுக்கலாம்ப்பான்னா கேட்க மாட்டேன்ட்டான். பத்திரமா இருக்க வேண்டிய குஞ்சு நஞ்சு என்னத்தை சொல்ல, ஆ ஏன் நடந்ததை தான் சொல்லுதே. அவனை பேச வைக்கணும் வைக்கலாம், ஆனால் அவன் வரமாட்டான். ஏன்னா இப்போ நாம் தமிழருக்கு எதிராக வந்து பேசுகிறப்படாங்கல்ல, அதில் கண்ணும் கருத்துமாக இருக்கான். ஆனால் நமக்கு வேண்டிய பையன் கேட்டியா? அப்போ நம்ம சொல்லுறதை கேட்க மாட்டேக்கல்ல, தனியாக நின்று கத்துறவன் பேசுறதை ஏன் கேட்கணுங்கல்ல? அதுக்கு தான் அந்த விவரத்தை சொல்லுதேன். இப்போ ராஜா அம்மையப்பனா மாநில ஒருங்கிணைப்பாளர், அவர் என்னவா போயிட்டாரு? அண்ணன் தான் சொல்லுதானே, நீ பாதி பேரை வெளியேற்றிட்டேன், பாதி பேர் இன்னும் இருக்காங்க, போ சொல்லிக்கிட்டு இருக்கேன், போ போங்க அப்படிங்க. ஏ பூரா பேரும் போயிட்டான்னா இவனை தூக்கிறதுக்கு யாருடா இருக்கா? ஆ தூக்குறதுக்குன்னா கொண்டாடுறதுக்குப்பா, அண்ணன் அண்ணனுக்கு ஜே அப்படின்னு கொண்டாடுறதுக்கு. அப்புறம் அண்ணனை தெக்க தூக்குறதுக்கா? தெக்கன்னா எங்கள் பகுதியில் வந்து தெக்க, இன்னும் மற்ற இடங்களெல்லாம் எங்கேயோ தெக்கங்கிறது புரியுதா? தெக்க தான் தூக்குவாங்கல்ல, எங்கே நிற்க வேணாலும் தூக்கிட்டு போவாங்க, இடம் இருக்க இடத்துக்கு பார்த்து தோது இருக்க இடத்த பார்த்து தூக்கிட்டு போவாங்கன்னு ஏன் அது இல்லை நமக்கு பிரச்சனை. அண்ணனை வந்து ஒவ்வொருத்தனா பிள்ளை, இவர் மாநில ஒருங்கிணைப்பாளராம், இது ராஜா அம்மையப்பங்க ஒரு மாநில ஒருமை ஒருங்கிணைப்பாளராம். அவர் என்ன பண்ணிட்டார், இப்போ வெளியே வந்துட்டார். அந்த தம்பிகளை விட்டு புரிவது ரொம்ப மனத்துக்கு வலியாக இருக்கிறது, வேதனையாக இருக்கிறது. ஆனாலும் நான் வெளியே வந்து தான் ஆக வேண்டியிருக்கு. ஏன்னா அங்கே ஜாதிய கொலைகள் நடக்குங்காரு. உண்மையிலே என்ன கொலைகள் உள்ளே நடந்ததுன்னு எனக்கு தெரியல. அப்படி எதுவும் அவருக்கு தெரிந்து கொலைகள் நடந்திருக்கா அப்படிங்கிறதும் நமக்கு தெரியல. ஜாதிய கொலைகள் நடக்குங்காரு. ஜாதிய அந்த போக்கு, ஜாதிய ஆணவ போக்குகள் நடந்திருக்கும். அதில் அதை வந்து இல்லைன்னு சொல்ல முடியாது. அண்ணன் ஒரு ஜாதி, சாட்டை ஒரு ஜாதி, இடும்பவனம் ஒரு ஜாதி அப்படின்னு இருக்குல்ல, அதில் ஏதாவது பித்தலாட்டங்கள் நடந்திருக்கலாம். பித்தலாட்டங்கள் தானே, நான் தான் பெரியவன் அப்படின்னு சொன்னால் பித்தலாட்டங்கள் தானே, அது அது அதுதான் நடக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அன்னை படிக்கிறவன்னா படிக்காத சாணியல்லவா முடியுமா? ஆனால் அண்ணனுடைய கட்சிக்கு வேட்பாளராக போடுறது பெரு பெரிய அளவில் மருத்துவர்களைத்தான், நிறைய கற்றவர்களைத்தான் வேட்பாளராக போட்டுக்கிட்டு இருக்கான். இப்போ நம்ம பாத்திமா பர்கனா விடயத்தில் கூட அவர் அந்த சென்னையில் வேட்பாளராக வந்து கார்த்திகேயங்கிற மருத்துவரை தான் போட்டிருக்கான். அது நிறைய தலையீடு பிரச்சனை அப்படின்லாம் சொல்லுவாங்க. அதெல்லாம் நமக்கு வேண்டாங்க. அந்த அந்த பொண்ணுக்கு இன்னும் இன்னும் காலம் இருக்குது. அண்ணனுடைய கட்சியில் இன்னும் காலம் இருக்கிறது. அதுவரை அவர் அந்த கட்சியிலே தொடர்ந்து பயணித்தால் அடுத்த தேர்தலில், சட்டமன்ற தேர்தலில் நின்று கொள்ளலாம். அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை. அவசரமாக அவங்க சட்டமன்ற தேர்தலில் நிற்க வேண்டும் என்றெல்லாம் ஒன்றும் கட்டாயமும் கிடையாது. அவர்கள் தமிழ் தேசியத்தை விரும்பக்கூடியவர். அவர் அவருடைய தந்தை வழியில் வந்தவர். அதனால் வந்து அவங்க அடுத்த சட்டமன்ற தேர்தலிலுக்கு நின்று கொள்ளலாம். ரெண்டாயிரத்தி இருபத்தாறு வரை அவர் நாம் தமிழர் கட்சியில் நீடிப்பார். ஆனால் சட்டமன்ற தேர்தலில் வாய்ப்பு கொடுப்பார். கயல்விழி சொன்னதுனால்தான் வாய்ப்பு பறிபோனது என்று அவர் நம்பி அர்ஜென்ட்டாக வேறு கட்சிக்கு போயிடக்கூடாதுன்னு நான் ஆசைப்படுறேன். போயிடக்கூடாது. அது மற்றவங்க சொல்லுவாங்க, நான் அப்படி அவங்க போகட்டும்னு சொல்ல மாட்டேன். அவங்க போயிடக்கூடாது. அண்ணனுடைய அருமையை இன்னும் கூட அவங்க கூட இருந்து தெரிந்துக்கணும். விஜயலட்சுமி அவர்கள் படும் பாட்டை இவர்கள் கைதட்டி ரசித்தவர். ஆகவே அண்ணனுடைய அருமை பெருமைகளை அவர் இன்னும் சில காலம் இருந்து கூடவே இருந்து தெரிந்து கொண்டால்தான் அவர் தன்னுடைய வாழ்க்கைக்கு எது உதவும் எது உதவாது, அரசியல் பயணம் எது எந்த இடத்திற்கு நம்மை நோக்கி கொண்டு போகிறது, எது சரியான இடம் என்று அப்போது புரிந்து கொள்வார். தம்பியும் புரிந்து கொள்வீர்கள். அதனால் இப்போ ராஜா அம்மையப்பன் போகிறதுக்கு ஆயிரம் காரணம் சொன்னார். இன்னொரு பையன் ஓசூர் தொகுதி பொறுப்பாளரான் சுதாகர்னு, அவன் பத்து லட்சம் போச்சுன்னா யாருக்கும் ரெண்டு பேரும் கொடுத்துட்டானான். நாம் தமிழர் குரூப்புக்கு தான் கொடுத்துருக்கான். ரெண்டு பேரும் அந்த அம்மைக்கும் அந்த அண்ணனுக்கும் கொடுத்தேன், பத்து லட்சம் தரல. பத்தை நான் இப்போ ஓடி ஒழிச்சு கிடக்கேன், உறவுகளெல்லாம் தாண்டி நான் உறவுகளே வேண்டான்ட்டு ஒழிச்சு கிடக்கேன், நான் சாபத்தான் இருக்கேன், தலைமைக்கும் தெரிவிச்சிட்டேன். கதர் தான் கிடந்து, ஐயோ அமௌண்ட்டு முகநூலில் கிடந்து கதர் தான். நான் தலைமைக்கும் தெரிவிச்சிட்டேன், எனக்கு என்ன செய்யன்னே தெரியலை, பத்து லட்சத்துக்கு வட்டியும் வரல ஒன்றும் வரல, நான் என்ன செய்யட்டும், எனக்கு பணத்தை தாரேன்னா என்ன தாரேன் என்ன தாரேன், ரெண்டே நாளில் தரேன் ரெண்டே நாளில் தரேன் அப்படின்னு சொல்லிக்கிட்டு மாத கணக்காக எழுதிக்கிட்டு போகிறாங்க. பணம் தருவதாக இல்லை, என்ன வழி அப்படின்ட்டு பொத்தாம் பொதுவில் கேட்காங்க. எங்களை கேட்டால் எங்களுக்கு என்னப்பா தெரியும், போலீஸில் போய் கம்ப்ளைண்ட் கொடுக்க வேண்டியதானே. இவன் ஓடி ஒழிக்காமல எனக்கு நிலைமை இப்படி அப்படின்னு போலீஸில் கம்ப்ளைண்ட் கொடுக்க வேண்டியதானே. நாம் தமிழர் கட்சி மானம் போயிடும்ன்ட்டு நினச்சா இந்த பணம்லாம் அண்ணன்கிட்ட போய் சேர்ந்துட்டான். அண்ணன் என்ன பண்ண, அண்ணன் மேலே கம்ப்ளைண்ட் கொடு. அக்கா விஜயலட்சுமி கொடுத்த கம்ப்ளைண்ட்டே அண்ணன் இல்லைன்ட்டு வந்துட்டு வரும்போது இந்த கம்ப்ளைண்ட்லாம் அண்ணன் ஈஸியாக தட்டி விட்டு வந்து போவார்னு சுதாகர் தம்பிக்கு தெரிஞ்சிருக்குமோ, அப்படி இருக்குமோ என்னன்னு தெரியல. இப்படி ஏமாற்று மோசடி பாலியல் ஜல்ஜா இந்த மாதிரியாக தான் நிரம்பி வழிகிறதே.